7 இயர்ஸ் அண்ட் எபோவ் தான் நீண்ட காலம். இது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, ஒரு எக்கனாமிக் சைக்கிள் வந்து மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு அந்த டைம் பீரியட் வந்து ஆவரேஜாக 7 இயர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஒரு இன்வெஸ்டர் என்ன நினைக்கிறாருன்னா, அட்வைசர் இல்லாமல் நம்மளே போய் பண்ணோம்னா ஒரு 0.5% மீதி பண்ணலாம்னு சொல்லி போறாருன்னா, அவருக்கு வந்து ஆக்சுவலாக அதை விட ஜாஸ்தி லூஸ் பண்ணுறாரு. எனக்கு இந்த பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கற்றுக்கிறதுக்காக பண்ணுறேன், இது போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு இருக்கிறவங்க பண்ணலாம். ஒரு ஆவரேஜ் ஃபண்டு 15% ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா, ஒரு அட்வைசர் மூலியமாக போகிறப்ப 15 விட ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
லாபம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்டு சம்பந்தமான தொடர்ந்து பல வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் நீண்ட கால முதலீடுங்கிறது ஏன் செய்யணும், அப்படி செய்கிறதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, நீண்ட காலம்ங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கி சொல்கிறதுக்காக சேலத்தை சேர்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் JAYAKUMAR நம்மகிட்ட வந்திருக்கிறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஸோ இந்த நீண்ட காலம்ங்கிறதே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பலருக்கும் பல விதமான கேள்விகள் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 3 வருஷம் மட்டும் போடுறேன் சார் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து 5 வருஷம்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் சரியாக இருக்குமா சார் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீண்ட காலம்ங்கிறது எவ்வளோ சார்?
நீண்ட காலம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, 7 இயர்ஸ் அண்ட் எபோவ் தான் நீண்ட காலம். இது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, ஒரு எக்கனாமிக் சைக்கிள் வந்து மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு அந்த டைம் பீரியட் வந்து ஆவரேஜாக 7 இயர்ஸ் அப்படிங்கிறாங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, இன்வெஸ்டர் வந்து என்ட்ரு பண்ணக்கூடிய டைமு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2018 2000ல் அந்த ஐடி பபிள் வரப்போ அந்த டாப்பில் பண்ணியிருந்தாங்கன்னா கூட, ஒரு சைக்கிள் கீழே வந்துட்டு திருப்பி மறுபடியும் மேலே போகிறதுக்குள்ளே 7 வருஷம் இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து நஷ்டம் வராது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த லாங் டேர்ம் investing சொல்கிறாங்க சார். இப்போ
ஓகே ஓகே. ஸோ அப்போ இந்த 3 வருஷம் அல்லது 5 வருஷம் அப்படிங்கிறப்ப சில பேர் வந்து இப்போ நல்லா பண்ணுற ஃபண்டு வந்துட்டு பின்னாடி வந்து நல்லா பண்ணாமல் போயிடுது, இப்போ வந்து மோசமாக இருக்கிற ஃபண்டு வந்து பின்னாடி நல்லா இருக்குது. அது மாதிரியான இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து பார்க்குறீங்க?
சார் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டுக்கும் பாட்டம் பர்ஃபார்மிங் ஃபண்டுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. இப்போ 2019 வந்து பார்த்தீங்கன்னா 5 இயரில் டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6% 7% இருந்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக 2 நாள் முன்னாடி நான் எடுத்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா 10%க்கு மேலே ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓ
ஸோ அப்போ வந்து ஒரு இன்வெஸ்டர் என்ன நினைக்கிறாருன்னா, அட்வைசர் இல்லாமல் நம்மளே போய் பண்ணோம்னா ஒரு 0.5% மீதி பண்ணலாம்னு சொல்லி போகிறாருன்னா, அவருக்கு வந்து ஆக்சுவலாக அதை விட ஜாஸ்தி லூஸ் பண்ணுறாரு.
ஓ
ஃபார் எக்ஸாம்பிள் லார்ஜ் கேப் ஃபண்டில் வந்து 5 இயர் ரிட்டர்னில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 36.92%.
ஓகே.
அதுலேயே பாட்டம் பர்ஃபார்மிங் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 17.05% தான்.
அடேங்கப்பா
டிஃபரன்ஸ் பாருங்கள், 19.87% இருக்குது.
அடேங்கப்பா.
கரெக்டுங்களா? இதே லார்ஜ் அண்ட் மிட் கேப் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டு, நான் 5 வருஷம் பீரியடில் சொல்கிறேன், 1 இயர் 2 இயர் கூட கிடையாது.
ஓகே.
5 வருஷம் பீரியடில் டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டு வந்து 31.14%. அதில் பாட்டம் பர்ஃபார்மிங் ஃபண்டு 20.43. டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10%. பட் இதுலேருந்து என்னன்னா, ஒரு அட்வைசர் மூலியமாக போனீங்கன்னா எப்பயுமே டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டு தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது.
ம். கரெக்டு.
பட் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஆவரேஜ் ஃபண்டு 15% ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா, ஒரு அட்வைசர் மூலியமாக போகிறப்ப 15 விட ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குறப்போ ஆவரேஜோட பெட்டர் ரிட்டர்ன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இது வந்து லார்ஜ் அண்ட் மிட்ல மாத்திரம் இல்லை, ஈவன் ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயரில் டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டு 48.41%.
அடேங்கப்பா. ம்.
அதே பாட்டம் பர்ஃபார்மிங் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 29.96, 18%, அதாவது வருஷத்துக்கு 18% வந்து ரிட்டர்ன் வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து லூஸ் பண்ணியிருக்கிறாருங்க சார்.
ம்.
இப்போ
ஓகே, ஓகே. ஸோ அப்போ நம்மளே ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறப்போ வந்து பல சமயங்களில் இது தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிறைய நிறைய இருக்குங்க சார். சார் அந்த மாதிரி நாமளே பண்ணலாம் அப்படிங்கிறவங்க யார் போகலாம்னா, எனக்கு இந்த பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட ஏற்கனவே நிறைய பணம் இருக்குது, இது வந்து நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஹாபி மாதிரி பண்ணுறேன், இந்த 10 லட்சம் போனாலும் பிரச்சனை இல்லை, 20 லட்சம் போனாலும் பிரச்சனை இல்லை, நான் கற்றுக்கிறதுக்காக பண்ணுறேன், இது போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு இருக்கிறவங்க பண்ணலாம்.
ஓகே.
பட் ரொம்ப ஹார்ட் அண்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு கோல், பையனுக்கு படிக்க வைக்கணும், இல்லை பொண்ணு கல்யாணம் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி ஒரு கோல் இருக்கிறவங்க வந்து அவங்க பணத்தை லூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அட்வைசர் மூலிமா வந்து போகிறது நல்லதுங்க சார். இப்போ
ஓகே சார். சரி, நான் இப்போ ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சுட்டேன். என்னுடைய இதில் வந்துட்டு கொஞ்சம் பாட்டம் பெர்ஃபார்மிங்காக சில funds எல்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்படி சார் இதை ரிவ்யூ பண்ணுறது?
சார் இதுதான் சொல்கிறேன், எக்ஸ்பர்ட்டை மூலியமாக கொடுக்கணுங்க சார். ஃபண்டு ரிவ்யூ வந்து பார்க்குறப்ப எந்த ஃபண்டுமே எப்பயுமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாது.
Correct.
Fund management ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டைல் இருக்குது. Growth style, value style, momentum style, growth at reasonable price, இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃபண்டும் ஒவ்வொரு ஸ்டைலை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. funds என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்டைலை வந்து மாற்ற மாட்டாங்க.
கரெக்ட்.
அவங்க இப்போ ஒரு க்ரோத் ஸ்டைல் அப்படின்னா ஒரு ஃபண்ட் ஹவுஸ் க்ரோத் ஸ்டைல்னா அவங்க மோஸ்ட்லி க்ரோத் ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வேல்யூ ஸ்டைல்னா மோஸ்ட்லி வேல்யூ ஃபண்டு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அதுக்கு தான் நம்ம இதில் சொன்ன மாதிரி அவங்க எந்த பர்பஸ்க்காக investment பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் அதை ஹோல்டு பண்ணுவாங்க, அதே மாதிரி அந்த ஹோல்டிங் பீரியடில் எவ்வளோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் அவங்க தாண்டிக்குவாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த ஃபண்டை ரிவ்யூ பண்ணணும். அப்போ ஒரு எக்ஸ்பர்ட் மூலியமாக நீங்கள் போய் பார்க்குறப்போ இந்த ஃபண்டு வந்து இப்போ டெம்பரரியாக டவுன் டர்னாக இருக்குது, இவருக்கு வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் வந்து பணம் தேவைன்னா 10 வருஷத்துக்குள்ளே அந்த ஃபண்டு ரெக்கவரி ஆக வாய்ப்பு இருக்குன்னா அவர் அதிலேயே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் மேனேஜர் மாறி இருப்பார், ஃபண்ட் மேனேஜரே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலாக ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம ஃபண்டை வந்து வேறு மாற்றிக்கலாம்.
Okay.
அப்படி இல்லாத அப்புறமா அந்த ஃபண்டை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ரிவ்யூ வந்து கண்டிப்பாக தேவைங்க சார்.
Okay, okay. So நம்ம லாங் டேர்மில் போகிறப்பையும் வந்துட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டு கைடன்ஸோடு போகிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ இவ்வளவு விஷயங்களையும் ரொம்ப பொறுமையாக விளக்கி சொன்னீங்க. நன்றி JAYAKUMAR சார்.
நன்றி, நன்றிங்க சார்.
Thank you.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED Lābham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.